Taste Daily. Taste the Daily.
நகைச்சுவை சக்கரவர்த்தி நாகேசன் பெருமையை பேச இந்த பாட்டை ஒரு ஆதார கருவியா எடுத்துக்கிறோம். எதிர்நீச்சல் படத்துல தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள் அப்படிங்கிற பாட்டை எடுத்துக்கிறோம். எம்ஜிஆர் படமா நாகேஷ் வேணும், சிவாஜி படமா நாகேஷ் வேணும், ஜெமினி படமா நாகேஷ் வேணும், ஜெய்சங்கர் படமா நாகேஷ் வேணும், முத்துராம படமா நாகேஷ் வேணும், யார் படமா இருந்தாலும் நாகேஷ் வேணும். ஆனா நாகேஷ் நடிக்கிற படத்துக்கு இவங்கெல்லாம் தேவையில்லை. நாகேஷ் மிக உயர்ந்த கதாநாயகன் கதாநாயகியோடு நடித்துக் கொண்டிருக்கூடிய காட்சிகளில் நாகேஷ் இணைந்து காம்பினேஷன்ல ஒரு கேரக்டர் பண்றாருன்னா எல்லா கேரக்டர் எல்லா நாயகன் நாயகமே கொஞ்சம் உஷாரா இருப்பாங்களாம். ஏன்னா நாகேஷ் நடிப்பில் இவங்களையெல்லாம் டாமினேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. கூட நடிக்கக்கூடிய நடிகர்களைத்தான் இவர் விஞ்சுவார் என்றால் டைரக்ட் பண்ணிக்கூடிய டைரக்டரே விஞ்சிட்டு போயிடுவாரு. திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு எதிர்நீச்சல் படத்துல தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள் அப்படிங்கிற பாட்டை எடுத்துக்கிறோம். நகைச்சுவை சக்கரவர்த்தி நாகேசன் பெருமையை பேச இந்த பாட்டை ஒரு அடி ஆதாரமாக, ஒரு ஆதார கருவியா எடுத்துக்கிறோம். பொதுவா தமிழ் திரை உலகில M S Viswanathan, T K Ramamurthy இவங்க இந்த பக்கம் ஒரு பெரிய கோலம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. திரை சித்திரக கே வி மகாதேவன் அவர் அந்த பக்கம் அவர் ஒரு பெரிய கோலம் வச்சுக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் இசைத்துறையில ஒரு பெரிய சாதனை மண்டபத்தையே உருவாக்கிட்டு இருக்கும் போது மெல்லிசை மாமணி வி குமார் அப்படின்னு ஒருத்தர் சப்தம் இல்லாம அமைதியா தனக்கே உரிய பாணியில அருமையான பாடல்களை எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கார். அந்த பொற்கால கட்டத்துல ஏதோ சில பாடல்கள் ஏதோ ஒரு வடிவில் என்னமோ ஒரு நுண்ணிய உணர்வை நமக்கு கொடுக்கிறது என்றால் அதை சற்று நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் அதற்கு இசையும் மெட்டும் மெல்லிசை மாமணி வி குமாராகத்தான் இருக்க முடியும். ஏன்னா அப்படி வேறு ஒரு அலாதியான இன்பத்தை தரக்கூடிய மெட்டுக்களை பாடல்களை அன்றைய காலகட்டத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி, மகாதேவன் இவர்கள் கோலோச்சு கொண்டிருக்கும் போது ஒரு பாடல் ஒரு சாதனை புரிகிறது என்றால் அது மெல்லிசை மாமணி வி குமாருக்கு சொந்தமானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அப்படி எத்தனையோ பாடல்களை உதாரணமாக சொல்லலாம். அதற்கு உதாரணமாக இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் எதிர்நீச்சல் சொல்லக்கூடிய கருப்பு வெள்ளை திரைக்காவியத்துல தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள் எத்தனை வண்ணங்கள் முத்தமாய் சிந்தும் போது பொங்கிடும் எண்ணங்கள், இப்படி ஒரு பாட்டு ஏதோ ஒரு தனித்துவமான மகத்துவமான ஒரு ரசவாத விந்தையை நம் செவிகளுக்குள் தாங்கி ஒலிக்கும் போது நமது இதயத்திற்குள் ஒரு ரசவாத விந்தை ஊறிக்கொண்டிருந்ததை பலரும் உணர்ந்தார்கள், இப்போதும் உணர்கிறார்கள். அப்படி ஒரு அற்புதமான பாடல் இது. இந்த பாடல் ஒரு புறம் இருக்கட்டும், இந்த பாடல் இன்னும் பல சாதனைகளை செய்வதற்கு காரணம் kavingarvaali மிக அருமையான தமிழ் இனிய வார்த்தைகளை கொடுத்தார். பி பி ஸ்ரீனிவாஸ், அதாவது மயில் தோகையை விட மெல்லிய குரலோன், மென்மை குரலோன் பி பி ஸ்ரீனிவாஸ், தேனினும் இனிய குரலுக்கு சொந்தக்காரர் பி சுசீலா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பாடலை அவர்களின் குரல் வளம் எனும் தேனால் குழைத்து கொடுத்தார்கள். எத்தனை சிறப்புகள் இந்த பாடலுக்குள் இருக்கிறது. இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் எதிர்நீச்சல்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வித்தியாசமான படத்துல நகைச்சுவை சக்கரவர்த்தி நாகேஷ் என்னும் கதாநாயகனுக்கு இதை வடித்து கொடுத்தார். அதுல இது ஹையஸ்ட் ரொமான்டிக் பாடல். அப்படி ஒரு கதாநாயகனை ரொமான்ஸா பார்க்கணும்னா அப்படி காமிச்சிருப்பார் பாலச்சந்தர். அப்படி பிளாக் பேக்ரவுண்டு, இந்த பாருங்க, இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிளாக் பேக்ரவுண்டு. இந்த பிளாக் பேக்ரவுண்டுடைய பின்னணியில நாகேஷையும் கதாநாயகியையும் அவர் ஒரு விதமான கம்போசிங், ஒரு விதமான லைட்டிங். நாகேஷுக்கு இப்படி ஒரு ரொமான்டிக் லுக்கா, நாகேஷை இந்த கோணத்திலும் பார்க்கலாமா, நாகேஷை இந்த கோணத்திலும் காட்டலாமா என்று மெய்ப்பித்து காட்டியவர் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர். உலகத்துல சில இணைப்புகளை மட்டும் நாம் வித்தியாசமாக வியத்தகு ரசனையோடு நாம் இணைத்து பார்க்கலாம். இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் இயக்குனர் என்றால், கதாநாயகன் நகைச்சுவை சக்கரவர்த்தி நாகேஷ் என்றால், இந்த இணைப்பினில் விளைந்த படங்களை இவைகள் இந்த உலகத்திலேயே ஒரு தனித்துவம் வாய்ந்த அலாதியான ஒரு சுவையை ஊட்டிய படங்கள் பாலச்சந்தர் நாகேசனுடைய அந்த இணைப்பினில் விளைந்த படங்கள். பாருங்க, ஒரு பக்கம் எம்ஜிஆர், ஒரு பக்கம் சிவாஜி, ஒரு பக்கம் ஜெமினி கணேசன், ஒரு பக்கம் ஜெய்சங்கர், ஒரு பக்கம் முத்துராம, எத்தனை கதாநாயக கூட்டம். இவர்களுக்கு மத்தியில் நகைச்சுவை சக்கரவர்த்தி நாகேசை கதாநாயகனாக பாலச்சந்தர். பொதுவா நாகேச ஆரம்ப காலத்தில் அவர் வாழ்க்கையில் ஒன்று சொல்லுவாங்க. அவர் கோயம்புத்தூர் பிஎஸ்ஜி காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு மூணு முறை அவருக்கு உடம்புல அம்மத்தளிம்பு போட்டது. இந்த அம்மத்தளிம்புல இப்பவும் பாருங்க, கடைசியில் அவர் வாழ்க்கையின் நிறைவு நாள் பகுதி வரை அவர் முகத்தில் எல்லா இடத்துலையும் அம்மத்தளிம்பு, இந்த அம்மி கொத்தின கல்லு மாதிரி குத்தி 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 இருக்கும். நாகேசே இந்த முகத்தை பார்த்துவிட்டு நாமெல்லாம் நடிகனா வர முடியுமா என்று அவரே யோசித்து பார்த்து அழுதிருக்கிறாராம். ஆனால் அந்த நாகேஷ் முகத்தை ரொமான்டிக்காக பார்த்து பாலச்சந்தர் எத்தனை நாடகங்கள், எத்தனை படங்கள் அவர் பார்த்தது மட்டுமல்ல, நம்மையும் ஏற்றுக்கொள்ள வைத்தார். குறிப்பாக எதிர்நீச்சல் படத்தில் இந்த பாடலில் நாகேஷ் பார்ப்பதற்கு அப்படியே ராஜ பலம் போல் இருப்பார். அதுலயும் இந்த பாட்டில் ஒரு க்ளோஸ்அப்ல அப்படி கேமராவை பார்த்துக்கிட்டு நம்மளை பார்த்து அப்படி கண்ணடிப்பார். அந்த இடமெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்படிப்பட்ட நாகேஷ் யார் கதாநாயகனாக நடித்தாலும் யார் இயக்குனராக இருந்தாலும் நாகேஷ் கூட்டணி இல்லாமல் அன்று படங்களே இல்லை. நாகேஷ் டேட்ஸுக்காக அனைவரும் வெயிட்டிங். நாகேஷ் இன்று ஒரு இரண்டு மணி நேரம் கிடைத்தால் போதும், புதுமை இயக்குனர் ஸ்ரீதரா நாகேஷ் இருக்கணுமே, மற்ற எந்த நடிகனை பத்தியும் ஸ்ரீதர் கவலைப்பட மாட்டாரு. கே பாலச்சந்தர், அப்புறம் கே பாலச்சந்தர் கேட்க வேண்டாம், நாகேஷ் தான் அவருக்கு முக்கியமான ஹீரோ. எம்ஜிஆர் படமா நாகேஷ் வேணும், சிவாஜி படமா நாகேஷ் வேணும், ஜெமினி படமா நாகேஷ் வேணும், ஜெய்சங்கர் படமா நாகேஷ் வேணும், முத்துராம படமா நாகேஷ் வேணும், யார் படமா இருந்தாலும் நாகேஷ் வேணும். ஆனா நாகேஷ் நடிக்கிற படத்துக்கு இவங்கெல்லாம் தேவையில்லை. நாகேஷ் மிக உயர்ந்த கதாநாயகன் கதாநாயகியோடு நடித்துக் கொண்டிருக்கூடிய காட்சிகளில் நாகேஷ் இணைந்து காம்பினேஷன்ல ஒரு கேரக்டர் பண்றாருன்னா எல்லா கேரக்டர் எல்லா நாயகன் நாயகமே கொஞ்சம் உஷாரா இருப்பாங்களாம். ஏன்னா கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் அந்த ஒரே பிரேமுக்குள்ள நாகேஷ் நடிப்பில் இவங்களையெல்லாம் டாமினேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. இது உண்மை, இது அனைவருக்கும் தெரியும். இது நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. இது எம்ஜிஆருக்கும் தெரியும், இது சிவாஜிக்கும் தெரியும், இது எல்லா கதாநாயகிகளுக்கும் தெரியும், எல்லா டைரக்டர்களுக்கும் தெரியும். கூட நடிக்கக்கூடிய நடிகர்களைத்தான் இவர் விஞ்சுவார் என்றால் டைரக்ட் பண்ணக்கூடிய டைரக்டரே விஞ்சிட்டு போயிடுவாரு. நாகேஷ் கிட்ட மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு அற்புத அசாத்திய திறமை இருந்தது உண்மை. நாகேஷ் கிட்ட நகைச்சுவையில் மேன்மை நடிப்பு, குணச்சித்திரத்தில் மேன்மை நடிப்பு, வில்லனிலும் மேன்மை நடிப்பு, அதெல்லாம் விட்டுருங்க ஐயா, ரொமான்ஸ் லுக் எப்படியா கிடைச்சது? நாகேஷே வியந்திருக்கிறார். இப்ப நான் சொல்ல போற இந்த பாடலை பார்த்துட்டு நாகேஷை மேன்மைப்படுத்த பாலச்சந்தர் இந்த பாடலை எதிர்நீச்சலில் அவர் படமாக்கி கொடுத்திருக்கும் விதம், நாகேஷ் நாகேஷ் நாகேஷ். நமது தமிழ் திரை உலகில் இப்படி ஒரு நடிகன் கிடைத்ததற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏவிஎம் நிறுவனத்தில் ஏவிஎம் குமரனே பலமுறை சொல்லியிருக்கிறார், இந்தியாவில் பல மொழிகளில் நடிகர்கள் இருக்கிறார்கள், ஆனால் தமிழில் நடிகர் நடிகைகள் கிடைத்தது போல் இந்தியாவில் வேறெந்த மொழியிலும் இந்த அளவிற்கு அவ்வளவாக கிடைத்ததில்லை. அதை நாங்கள் பல படங்களை பல மொழிகளில் உருவாக்கியதின் வாயிலாக, தமிழிலிருந்து தெலுங்கு இந்தியில் ரீமேக் செய்ததன் வாயிலாக நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்று அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் முதலிடத்தில் இருப்பவர் நாகேஷ். சர்வர் சுந்தரம் படத்தை ஏவிஎம் நிறுவனம் உருவாக்கிவிட்டு நாகேஷின் நடிப்பை ஈடுகட்ட வேறு மொழியில் வேறு நடிகர்கள் இல்லை என்கிறார்கள். ஆக நாகேஷ் ரொமான்டிக் அப்படிங்கக்கூடிய இந்த ரொமான்ஸ் லுக்குக்கு தாமரை கன்னங்கள் இந்த பாடல்ல vaali நாகேஷை நினைந்து கொண்டு வார்த்தைகளை பொழிந்திருக்கிறார். மெல்லிசை மாமணி வி குமார் நாகேஷை நினைத்து கொண்டு மெட்ட வைத்து கொடுத்திருக்கிறார். நாகேஷ் எப்படி நடிப்பார் என்று மெல்லிசை மாமணி வி குமாருக்கு தெரியும். பாலச்சந்தர் நாகேஷை ஒரு அழகிய சிற்பமாக இந்த பாடலில் வடித்து காட்டியிருக்கிறார். பிபிஎஸ் பி சுசீலா குரல்களை அப்படி ஊட்டியிருக்கிறார்கள் இந்த பாடல் மேலும் இனிமை பெற. இந்த பாடல்ல ஒரு தனி விசித்திரம் என்னவென்றால், விசேஷம் என்னவென்றால், kavingarvaali நாகேஷுக்கு அந்த வாலிபத்தினை மெருகூட்டி கொடுக்க கள்ளையும் தேனையும் இணைத்து கலக்கி அவருக்கு நாகேஷுக்கு அப்படி ஒரு பெக் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். பாருங்க, கள்ளும் தேனும் இணைந்த பாடல் இந்த பாடல். எப்படி கள்ளும் தேனும் இணைந்தது? தாமரை கன்னங்கள், தேன்மலர் கிண்ணங்கள், எத்தனை வண்ணங்கள் முத்தமாய் சிந்தும் போது பொங்கிடும் எண்ணங்கள். இப்படித்தான் கள் கள்ளா சிந்திச்சு. தேன் எப்படி? மாலையில் சந்தித்தேன், மையலில் சிந்தித்தேன், மங்கை நான் கன்னித்தேன், காதலன் தீண்டும் போது கைகளை மன்னித்தேன். கள்ளே போதை தரும், தேன் மதுவாக இன்னும் ஒரு போதை தரும். கள்ளும் தேனும் இணைந்தால் எப்படி ஒரு போதை தரும் என்பதற்கு உதாரணம் இந்த பாடல். இந்த போதை தரும் பாடலையும் விஞ்சியது அந்த திரு நாகேஷ் அவர்களின் அந்த ரொமான்ஸ் லுக், அந்த ரொமான்டிக் ஃபேஸ். நன்றியுடன் உங்கள் தோழர் Lv adhathavan.